வணக்கம். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் கொஞ்சம் ஆழமானது, ஆன்மீகம் சார்ந்தது.
ஆமா.
Vallalar யோகசாலை சாது சிவராமன் அவர்களுடைய திரு காற்று ஒளிங்கிற ஒரு பேச்சோட சில பகுதிகளை நீங்க பகிர்ந்திருக்கீங்க.
ஆமா, இதுல வந்து மரணமில்லா பெருவாழ்வு, சித்தி, நம்ம உடம்போட ரகசியங்கள், நிறைய விஷயங்கள் இருக்கு.
ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதுல இருக்கிற கருத்துக்களெல்லாம் கொஞ்சம் சிக்கலா இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, கொஞ்சம் ஆழமான விஷயங்கள் தான்.
அதனால இன்னைக்கு நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கருத்துக்களை உடைச்சி அதிலிருந்து முக்கியமான சாராம்சத்தை மட்டும் எளிமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்றதுதான். உள்ள போய் பார்க்கலாமா?
நிச்சயமா. சொல்லப்போனா இந்த முழு பேச்சுமே மூணே வார்த்தைகளை சுற்றி தான் நகருது. திரு, காற்று, அப்புறம் ஒளி.
திரு, காற்று, ஒளி.
ஆமா, இது ஒண்ணுக்கொண்ணு எப்படி தொடர்பு படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும். அவர் சொல்ல வர்ற பாதி விஷயம் நமக்கு விளங்கிடும்.
பொதுவா திருவாளர், திருமதின்னு ஒரு மரியாதைக்கு பயன்படுத்துறோம். ஆனா இந்த பேச்சுல அதுக்கு என்ன ஆன்மீக அர்த்தம் சொல்றாரு?
இங்க திருங்கிறது ஒரு சாதாரண வார்த்தை இல்ல. அவர் என்ன சொல்றாருன்னா, அது நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு பேராற்றல்.
பேராற்றலா?
ஆமா, யாராலையும் உருவாக்கவோ அழிக்கவோ முடியாத ஒரு சக்தி. அதாவது நம்ம ஆன்மா.
ஓ, அப்போ உயிர்னு சொல்லலாமா நேரடியா?
மிகச்சரியா, உயிர்னு சொல்லலாம். அந்த திரு நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கெல்லாம் மதிப்பு.
ஆமா, அது உண்மைதான்.
அதனாலதான் பாருங்க, ஒருத்தர் உயிரோட இருக்கும்போது திருமிகுன்னு கடிதத்துல எழுதுறோம்.
சரி.
அதே திரு உடம்ப விட்டு போனதும் நாமளே அந்த உடலை என்ன சொல்றோம்? மறைந்த அல்லது ஆங்கிலத்துல லேட் அப்படின்னு சொல்றோம்.
ஆமா, அப்போ அந்த உயிர் சக்தி தான் திரு.
அதேதான், அந்த உயிர் சக்தி தான் திரு. இந்த உடம்பெல்லாம் வெறும் ஒரு தற்காலிக உரைதான் சொல்றாரு.
சரி, நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த திருங்கிற அழிக்க முடியாத ஆற்றல் இருக்குன்னு வச்சுக்கிட்டாலும் ஒரு கேள்வி வருது. அது ஏன் நம்மால உணர முடியல? ஒரு வண்டி ஓடணும்னா அதுக்கு எரிபொருள் தேவைப்படுது இல்லையா?
ம்
அந்த மாதிரி இந்த திருங்கிற ஆன்மா நம்ம உடம்பை இயக்க எதை பயன்படுத்துது? இங்கதான் அவர் காற்றையும் சுவாசத்தையும் உள்ள கொண்டு வரார், அப்படிதானே?
கரெக்ட். அவரோட ஓமையே ரொம்ப அழகா இருக்கும். இந்த உடம்புக்கு வந்து ஒரு கார் மாதிரி.
ஒரு கார் மாதிரி.
ஆமா, இன்ஜின், டயரு, ஸ்டியரிங்னு சூப்பரா இருக்கலாம். ஆனா டிரைவர் இல்லனா
அது வெறும் இரும்பு டப்பா தான், பயனற்றது.
அதேதான். அது மாதிரி இந்த உடம்பை இயக்குற டிரைவர் தான் உள்ள இருக்கிற திரு. அந்த டிரைவர் இந்த வண்டியை இயக்க பயன்படுத்துற முக்கியமான ஒரு கருவி தான் நம்ம சுவாசம், அதாவது காற்று.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா சுவாசம்ங்கிறது நம்ம தினமும் செய்யற ஒரு சாதாரணமான விஷயமா தானே பாக்குறோம்.
ஆமா, நாம அப்படி பாக்குறோம். ஆனா அவர் அதோட ஆழத்துக்கு நம்மைய கூட்டிட்டு போறாரு.
எப்படி?
சில கேள்விகளை எழுப்புறாரு. உதாரணமா, நாம உள்ளே இழுக்கிறது சுத்தமான பிராணவாயு.
ஆமா, ஆக்சிஜன்.
ஆனா வெளியே வர்றது அசுத்தமான காரியமில வாயு. இந்த மாற்றம் உடம்புக்குள்ள எப்படி நடக்குது?
ம்.
அது ஒரு கெமிக்கல் ப்ராசஸ்.
ஆமா.
ஆனா அந்த கெமிக்கல் ஃபேக்டரிய உள்ள இருந்து இயக்குறது யாருன்னு கேக்குறாரு. இதுக்கு சயின்ஸ் ஒரு பதில் சொல்லும். ஆனா அவர் ஆன்மீக ரீதியா இத பார்க்க சொல்றாரு.
சரிதான்.
இன்னும் ஒரு விஷயம், ஒரு நாளைக்கு ஆரோக்கியமான மனுஷன் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கிறான்னு ஒரு கணக்கு சொல்றாரு. இது ரொம்ப துல்லியமான எண்ணா இருக்கே.
ஆமா.
இது வந்து சித்தர்களோட கணக்கு.
ம்.
ஆனா இதை விட முக்கியமான ஒரு விஷயத்தையும் இதோட இணைக்கிறாரு.
அது என்ன?
சிவம்ங்கிற வார்த்தையில ஈங்கிற உயிர் எழுத்துக்கான குறியீடு, அதாவது அந்த கொம்பு இருக்கு இல்லையா, அத நீக்கினா அது சவம் ஆகிடும்னு சொல்றாரு.
ஆமா. ஓ, சிவம் சவம்.
அந்த கொம்பு தான் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி நம்ம சுவாசத்துல தான் இருக்கு. மூச்சு இருக்கிற வரைக்கும் நாம சிவம். அது நின்னுட்டா வெறும் சவம். இதுதான் அதோட உள்ளார்ந்த கருத்து.
இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசங்கிறது ஒரு கணக்கு, சிவம் என்பது சவமாகிறது ஒரு தத்துவம். இந்த ரெண்டுக்கும் அவர் ஏதாவது தொடர்பு படுத்துறாரா? அதாவது இந்த சுவாசங்களோட எண்ணிக்கையை மாத்துறதன் மூலமா நாம் அந்த சவமாகிற நிலையை தள்ளி போட முடியுமா?
மிகச்சரியான கேள்வி. அதுதான் விஷயமே. சாதாரணமா சுவாசிக்கும்போது இந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு மூச்சும் வீணாக செலவாகுது.
சரி.
ஆனா யோகிகள் பிராணாயாமம் மாதிரியான பயிற்சிகள் மூலமா சுவாசத்தை ஆழமாக்கி அதோட எண்ணிக்கையை குறைப்பாங்க.
ஓ, அப்படியா?
ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சு முறை சுவாசிக்கிற நாம அத அஞ்சு முறையா குறைக்கும்போது நம்ம ஆயுள் நீடிக்குங்கிறது தான் சித்தர்களோட கணக்கு. அந்த இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசத்தையும் வீணாக்காம உடம்புக்குள்ளேயே சுழல விடும்போது மரணத்தை வெல்லலான்றது தான் அவங்க பாதை.
சரி, இது ரொம்ப ஆழமான விஷயம். அடுத்ததா அவர் சித்திங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. சித்தி அப்படின்னாலே நம்ம மனசுக்கு வர்றது கையிலிருந்து விபூதி வர வைக்கிறது.
ஆமா, காத்துல மிதக்கிறது.
அதேதான். இந்த மாதிரி மாயாஜாலங்கள் தான். அதை பத்தி அவர் என்ன சொல்றாரு?
அவர் அதையெல்லாம் நேரடியாவே கண்கட்டு வித்தைன்னு நிராகரிக்கிறாரு. அது உண்மையான சித்தி இல்லைங்கிறாரு.
அப்போ உண்மையான சித்தி எது?
அதுதான் முக்கியமான கேள்வி. அவர் என்ன சொல்றாருன்னா, பசி, தாகம், தூக்கம் இந்த மாதிரி உடம்போட இயற்கையான தேவைகளை கடந்து நிக்கிறதான் உண்மையான சித்தி.
ஒரு நிமிஷம், இது கேட்கறதுக்கு நம்ப முடியாத மாதிரி இருக்கு. சாப்பிடாம, தண்ணி குடிக்காம, தூங்காம இருந்தா உடம்பு என்ன ஆகும்? இதுதான் அறிவியலோட பார்வை.
கரெக்ட்.
அவர் இத ஒரு உருவகமா சொல்றாரா, இல்ல இத நிஜமாவே அடைய முடியும்னு சொல்றாரா?
நீங்க கேக்குறது ரொம்ப முக்கியமான கேள்வி. அவர் இத உருவகமா சொல்லல, நிஜமாவே அடைய முடியும்னு தான் சொல்றாரு.
எப்படி?
ஏன்னா பசி, தாகம், தூக்கம் இதெல்லாமே இந்த உடம்போட தேவை, உள்ளே இருக்கிற திருவன ஆன்மாவோட தேவை இல்லைங்கிறது அவரோட வாதம்.
ஓ, ஆன்மாவுக்கு இந்த தேவைகள் கிடையாது.
ஆமா, வள்ளுவர் சொன்ன வேண்டுதல் வேண்டாமை இலான்கிறதா அந்த உள்ள இருக்கிற ஆன்மா தான். அதுக்கு எந்த தேவையும் இல்ல. அந்த நிலையை அடையிறது தான் உண்மையான சித்தி, அஷ்டமா சித்தியில விட பெரியதுங்கிறாரு.
இது ஒரு பெரிய முரண்பாடா இருக்கே.
ஒரு பக்கம் பசி, தாகம், தூக்கத்தை கலக்கிறது தான் உண்மையான சித்தின்னு சொல்றீங்க. மறுபக்கம் ஆற்றல் இல்லாம உடம்பு எப்படி இயங்கும்?
ஆமா,
இந்த முரண்பாட்டை அவர் எப்படி விளக்குறாரு? உடலுக்கு தேவையான மாற்று ஆற்றல் எங்கிருந்து வரும்?
சரியா புடிச்சீங்க. இங்கதான் அவரோட பேச்சோட மூணாவது முக்கியமான வார்த்தையான ஒளி வருது.
ஒளி.
ஆமா, சாப்பாடு தண்ணி மூலமா கிடைக்கிற ஆற்றலுக்கு பதிலா நாம உள்ளிழுக்கிற சுவாச காத்துல இருக்கிற ஒளித்துகள்கள் மூலமாவே உடலுக்கு தேவையான ஆற்றலை பெற முடியும்னு சொல்றாரு.
காத்துல ஒளி துகள்களா? இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
முடியும். இதுக்கு அவர் Vallalar ஏ மேற்கோள் காட்டுறாரு. நம்ம புருவ மத்தியில, ஆமா, கோடிக்கணக்கான சூரிய பிரகாசத்தோட ஒரு ஒளி இருக்குன்னு Vallalar சொல்றாரு.
புருவ மத்தியில?
அந்த ஒளியில இருந்து நேரடியா ஆற்றலை எடுக்க கத்துக்கிட்டா நமக்கு வெளியே இருந்து உணவு தேவைப்படாது.
நம்பவே முடியலையே.
இன்னும் ஒரு படி மேல போய் எந்த நெருப்பு எரிஞ்சாலும் புகை வரும், ஆனா இந்த உள்ளொளிக்கு புகையே கிடையாதுன்னு குறிப்பிடுறாரு.
புகையில்லாத நெருப்பா?
ஆமா, கண் கழிக்க புகை சிறிதும் காட்டாதே புருவக்களை நடுவே விளங்குகின்ற கற்பூரச் சுடரேன்னு Vallalar பாடுனதை அவர் நினைவுபடுத்துறாரு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப உயர்வான தத்துவமா இருக்கு. ஆனா இந்த நிலையை அடையணும்னு நினைக்கிற ஒருத்தருக்கு ஏதாவது நடைமுறை வழிகளை, அதாவது பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் அவர் சொல்றாரா?
ஆம், சொல்றாரு. சில அடிப்படையான விஷயங்களை கடைபிடிக்க சொல்றாரு. முதல் விஷயம் உணவு கட்டுப்பாடு.
உணவு கட்டுப்பாடு.
ஆமா, பசித்து உண்கிறத தாண்டி சாத்வீக உணவோட முக்கியத்துவத்தையும் சொல்றாரு. எப்ப பசிக்குதோ அப்ப மட்டும், அதுவும் உடம்புக்கு எது நல்லதோ அத அளவா சாப்பிடணும். ரெண்டாவது புலனடக்கம். இது ரொம்ப முக்கியங்கிறாரு.
புறநடக்கம்னா நம்ம ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துறதா?
அதேதான். அதுக்கு அவரு ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு. ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னா நம்ம உருவம் தெரியும்.
சரி.
ஆனா அதே கண்ணாடியில தூசி படிஞ்சிருந்தா உருவம் தெரியாது.
ஆமா, தெரியாது.
அது மாதிரி நம்ம ஆன்மாங்கிறது அந்த கண்ணாடி. கண், காது, மூக்கு, வாய், உடல்ங்கிற ஐம்புலன்கள் வழியா வர்ற ஆசைகள் தான் ஆன்மா மேல படியிற தூசி. அந்த தூசிய தட்டாம உள்ளே இருக்கிற திருவ பார்க்கவே முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்றாரு.
ரொம்ப நல்ல உதாரணம். சரி, உணவு கட்டுப்பாடு, புலனடக்கம், வேற ஏதாவது குறிப்பிட்ட பயிற்சிகள் பத்தி பேசுறாரா?
பேசுறாரு. சுவாச பயிற்சிகள், முத்திரைகள் பத்தி குறிப்பிடுறாரு. குறிப்பா நடுநாடிய தூண்டுறது பத்தி பேசுறாரு.
ஒரு நிமிஷம், நடுநாடி, அதை கொஞ்சம் விளக்க முடியுமா? நம்ம பலருக்கு இது புதிய வார்த்தையா இருக்கலாம். யோக பார்வையில இதோட முக்கியத்துவம் என்ன?
நிச்சயமா. எளிமையா சொன்னா நம்ம உடம்புல ஆயிரம் கணக்கான ஆற்றல் ஓடுற பாதைகள், அதாவது நாடிகள் இருக்குன்னு யோக மரபு சொல்லுது.
சரி.
இதுல மிக முக்கியமானவை மூணு. இடக்கலை, பிங்கலை, அப்புறம் இந்த ரெண்டுக்கும் நடுவுல முதுகுத்தண்டு வழியா போற சுழுமுனை, அதுதான் நடுநாடி.
ஓ, சுழுமுனை தான் நடுநாடியா?
ஆமா, நம்ம சுவாசம் பொதுவா இடது அல்லது வலது நாசில மாறி மாறி ஓடும். ஆனா பிராணாயாமம் முத்திரைகள் மூலமா சுவாசத்தை ரெண்டு நாசிகளிலும் சமமா ஓட வைக்கும்போது இந்த நடுநாடி தூண்டப்பட்டு ஒரு உயர்நிலை தியான அனுபவம் கிடைக்கும் என்பதுதான் இதன் அடிப்படை.
புரியுது.
தொண்டையில விரலிட்டா வாந்தி வர்ற மாதிரி உடம்புல ஒரு இடத்துல செய்யற ஒரு செயல் வேறொரு இடத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோல முத்திரைகள் சுவாசத்தை மாற்றி நடுநாடியை எழுப்புங்கிறாரு.
அப்போ இந்த ஆன்மீக பயணத்துல இருக்கிற தடைகள் என்னென்னன்னு பார்த்தா, உணவு, அப்புறம் ஐம்புலன்கள். இதை தாண்டி மிகப்பெரிய தடைன்னு எதை சொல்றாரு?
மனம்தான் மனம்தான் மிகப்பெரிய தடைங்கிறாரு.
மனமா?
ஆமா, மனசு ஒரு குரங்கு மாதிரி அங்கும் இங்கும் தாவிக்கிட்டே இருக்கு. அது ஐம்புலன்கள் வழியா வெளியே இருக்கிற இன்பங்கள்லே சிக்கிக்குது. அதனால இவ்ளோ பெரிய பொக்கிஷம் நமக்கு உள்ளேயே இருந்தும் நம்மால அதை உணர முடியல.
ஹம்.
இங்க ஒரு முக்கியமான கொஞ்சம் வருத்தமான விஷயத்தையும் பேச்சாளர் சுட்டிக்காட்டுறாரு.
சொல்லுங்க.
Vallalar அவரோட கடைசி காலத்துல தான் சொன்ன இந்த வழிகளை யாரும் சரியா கேட்கலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டதா குறிப்பிடுறாரு. இதுகாரம் சொல்லி வந்தேன், நீங்களெல்லாம் கேட்கவில்லை, கையில் கங்கணம் கட்டிக்கொண்டு வந்து விட்டீர்கள்னு Vallalar சொன்னதா சொல்றாரு.
ஓ.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம மத்தவங்கள திருத்த முயற்சி பண்றதை விட்டுட்டு முதல்ல நமக்கு நாமே இந்த விஷயங்களை முயற்சி செஞ்சு பார்க்கணுங்கிறது தான் இதோட சாரம்.
அப்போ இந்த பேச்சோட மையமான கருத்து என்னன்னா, மனித உடல் இயங்குவதற்கு தேவையான அத்தனை ஆற்றலும் வெளியிலிருந்து வரவேண்டிய அவசியம் இல்ல.
ஆமாம்.
அது ஏற்கனவே நமக்குள்ள திரு என்ற வடிவத்திலும் நாம் சுவாசிக்கும் காற்றில் ஒளியாகவும் இருக்கு. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான்.
என்னது?
அதை தடுக்கிற உணவு, புலன்கள் போன்ற வெளிப்புற விஷயங்களை கட்டுப்படுத்துவது மட்டும்தான். இதுதான் மரணமில்லா பெருவாழ்வுக்கான ரகசியம்னு அவர் சொல்றாரு.
மிகச்சரியா தொகுத்து சொன்னீங்க. இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கிறவங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போலான்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
பேச்சாளர் அவருடைய பேச்சுல ஒரு கேள்வியை எழுப்புறாரு. நாம விட்டதை பிடிக்க வந்தோமா அல்லது பிடித்ததை விடப் போகிறோமா?
விட்டதை பிடிக்க வந்தோமா, பிடித்ததை விடப் போகிறோமா?
ஆமா, இந்த ஆன்மீக பயணத்துல நாம எதை அடைய முயற்சி பண்றோம், அதுக்காக இந்த உலகத்துல நாம பிடிச்சு வச்சிருக்கிற எதையெல்லாம் கைவிட தயாரா இருக்கோன்னு சிந்திச்சு பாக்குறது இந்த உரையாடலோட ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்.